எல்லாருக்கும் வணக்கங்க. மார்கழி மாதம் பூஜைக்கு ஞாயிற்றுக்கிழமை அம்மா வந்து எங்கள் ஊரில் விநாயகர் கோயில் இருக்குது, அங்கே பூஜை கொடுத்துருந்தாங்க. ஸோ நானும் ஹஸ்பண்டும் சனிக்கிழமையும் ஊருக்கு வந்தாச்சு. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தாஜ் நகரில் இருக்குது. காலனி போகிற வழியிலேயே இருக்கும். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா நிறையா சாமி இருக்காங்க. ஐயப்பன், ஆஞ்சநேயர், குரு தட்சிணாமூர்த்தி, நவகிரகங்கள், துர்க்கை, சரஸ்வதி, சோமாஸ்கந்தர், முருகர், விநாயகர், இந்த மாதிரி எல்லா சாமியுமே இருக்காங்க. இங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. கோயில் ரொம்பவே இதாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த பக்கமாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா எல்லா பௌர்ணமி, அமாவாசை, அஷ்டமி, பிரதோஷம், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுக்குமே பூஜை நடந்துக்கிட்டே தான் இருக்கும். வேணும்னா நீங்கள் வந்து பாருங்கள். நாங்கள் அந்த அன்னைக்கு பூஜை கொடுத்துருந்தோம். பூஜை நடக்கிறப்ப நல்ல வீடியோ கவர் பண்ண முடியல. பூஜையெல்லாம் முடிச்சு.